ஆடி மாதம் வந்துவிட்டாலே அம்மனுக்கு கூழ் வார்ப்பது வழக்கம். ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏன் அம்மனுக்கு கூழ் வார்க்கிறோம்? அதன் மகத்துவம் என்ன? கூழ் தயாரிப்பது எப்படி? அதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன? அறிவியல் பூர்வமான உண்மை என்ன? அதையெல்லாம் இந்த பதிவுல பார்ப்போம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Aadi matham வந்துவிட்டாலே சின்னஞ்சிறிய அம்மன் கோவில்களில் கூட வேப்பிலை தோரணங்கள், கூழ் வார்த்தல், துள்ளுமாவு படைத்தல் என்பது விமர்சையாக நடக்கும். கூழ் தமிழரின் பாரம்பரிய உணவு. அவரவர் மரபுப்படி அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு ஆண்டுதோறும் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவதை வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. பழங்காலங்களில் ஊர்தோறும் அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றப்பட்டு வந்தது. இந்த நிகழ்வை கிராம மக்கள் ஒரு விழாவாகவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. பெரும்பாலும் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூழ் ஊற்றப்படுகிறது. இதற்கு காரணம் புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. தவத்தில் சிறந்து விளங்கிய ஜமதக்னி என்ற முனிவர் ரேணுகா தேவி என்ற மனைவியுடன் பரசுராமர் உட்பட நான்கு புதல்வர்களுடன் இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்தார். ஒரு சமயம் முன்பகை காரணமாக கார்த்த வீரியனின் பிள்ளைகள் ஜமதக்னி முனிவரை கொன்றுவிட கணவரை இழந்த ரேணுகா தேவி உயிர் வாழ விரும்பாமல் பெரும் தீ மூட்டி அதில் இறங்கினாள். அப்பொழுது இந்திரனும் வருண பகவானும் மழையை பொழிய செய்து தீயை அணைத்து விட்டனர். ஆனாலும் அவளுடைய ஆடைகள் எல்லாம் எரிந்து உடலில் தீக்கொப்பளங்கள் உண்டாகிவிட்டன. இதனை கண்டு அங்குள்ள காட்டுவாசிகள் அவளை வாழை இலையில் கிடத்தி உடலை வேப்பிலையால் மறைத்தனர். வாழை இலை உடலை குளிர்ச்சியடைய செய்து ரணங்களை ஆற்றும். வேப்பிலை நோய் தொற்றை குறைக்கும். இதுவே பின்னாளில் அம்மனுக்கு வேப்பிலை ஆடை அணியும் வழக்கம் உருவானது. தீ புண்களால் பாதிக்கப்பட்ட அவளுக்கு எளிமையான அதே சமயம் சத்துள்ள உணவாக பச்சரிசி மாவு, வெல்லம், பானகம், இளநீர் இவற்றை கொடுத்தனர். இதை கொண்டு ரேணுகா தேவி கூழ் தயாரித்து உணவருந்தினாங்க அந்த காலத்துல. அப்பொழுது சிவபெருமான் ரேணுகா தேவியிடம், நீ சக்தியின் அம்சம், மனித குலத்தை தீமையிலிருந்து காப்பாற்றும் சக்தியை உனக்கு அளிக்கிறேன். உலக மக்களின் அம்மை நோய் நீங்க நீ அணிந்த வேப்பிலை சிறந்த மருந்தாகும், நீ உண்ட கூழ் சிறந்த உணவாகும், இளநீர் சிறந்த நீராகாரம் என்று வரம் கொடுக்கிறார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் கூழ் வார்க்கும் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கூழை எப்படி செய்யணும்னு பார்த்துக்குவோம். தேவையான அளவு, அதாவது ஒரு கிலோ ராகி எடுத்தீங்கன்னா, ராகி கேழ்வரகு எல்லாமே ஒண்ணுதான், எடுத்தா பச்சரிசி கால் கிலோ. இத நன்றாக மாவா ஆக்கிக்கணும். அதை ஒரு பானையில் தண்ணீர் ஊற்றி மாவை கட்டி இல்லாதவாறு நன்கு கலக்கி அடுப்புல வைத்து கொதிக்க வைத்து கஞ்சி பதத்திற்கு அடுப்புல இருந்து இறக்கி ஆற வச்சிடணும். அதனுடன் தயிர் சேர்த்து நன்கு கலக்கி கொள்ள வேண்டும். பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய் போன்றவற்றையும் சிறு துண்டுகளாக நறுக்கி அதில் கலந்துக்கலாம். பின் கூழ் உண்பதற்கு தயாராகிறது. ஆறிய பிறகு அதனுடன் சின்ன வெங்காயம், வெள்ளரிக்காய், மாங்காய், சிறிது வேப்பிலை சேர்த்து கரைத்து கொள்வார்கள். அதன் சத்துக்கள் கூழில் இறங்கி அது மருத்துவ குணம் மிக்கதாக இருக்கும். இதை அம்மன் முன் வைத்து படைத்து மக்களுக்கு வழங்குவாங்க. சிலர் இதனுடன் சத்துமிக்க முருங்கைக்கீரை பொரியல் மற்றும் கருவாடு, அவரக்கொட்டை, பல காய்கள் சேர்ந்த கதம்ப குழம்பு படைப்பது வழக்கம். கூழில் உள்ள கேழ்வரகில் கால்சியம் சத்து அதிகமா இருக்கு. இது எலும்புகளுக்கு மிக முக்கியமா பலன் தருது. இது உடலில் சுரக்கும் தேவையற்ற அமிலத்தை குறைத்து உடல் எடையை நிலையாக வைத்திருக்க உதவுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு அவர்களுடைய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்பை அகற்றி அதில் உள்ள நார்ச்சத்து உடலுக்கும் குடலுக்கும் வலு சேர்க்கிறது. ஆடி மாதம் பருவகாலம் மாறும் நேரம். காற்றும் மழையும் அதிகம் இருக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். இதனால் உடல்நிலை பாதிக்கப்படும். சளி, இருமல், காய்ச்சல் போன்றவை வரலாம். இதனை தவிர்க்கவே மாரியம்மன் கோவில்களில் ஆடி மாதம் முழுவதும் கூழ் வார்க்கப்படுகிறது. இதனை ஆடிக்கஞ்சுன்னு மகத்துவமா அழைக்கிறாங்க. மருத்துவ குணம் மிக்க ஆடிக்கூழை அம்பிகைக்கு படைத்து உண்ணும் பொழுது மனம் அமைதி பெறும், உடல் நோய்கள் நீங்கும். இதனால் ஆடிக்கூழை தேடி குடிப்போம். ஆடி மாதம் மழைக்காலம் தொடங்கும் காலம். இதனால் தட்பவெப்பநிலை மாற்றம் காரணமாக நோய்கள் பரவும் அபாயம் அதிகம். வேப்பிலை, எலுமிச்சை போன்ற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியவை. கூழில் உள்ள பச்சரிசி, வெல்லம், இளநீர் சத்துக்கள் நிறைந்தவை. எனவே ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவது வழக்கமா இருக்கு. இது நோய்கள் இல்லாம ஆரோக்கியமா இருக்க செய்யுது. பொதுவா ஆடி மாதங்கள்ல உணவு பற்றாக்குறை ஏற்படுவது பருவகால மாற்றத்தினால் நடக்குது. ஆடி மாதத்துல நம்ம கூழ் ஊற்றுவதால் காய்கறிகள் விலையேற்றம் கிடைக்காம போறது அதெல்லாம் இருந்தாலும் கூழ் வார்க்கும் பொழுது கோவில்களில் கூழ் வழங்குவதன் மூலம் ஏழை எளியோர் பசி போக்க முடியுது. இது ஒரு சமூக சமத்துவத்தையும் ஏற்படுத்துது. ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றுவது என்பது ஐதீகம், அறிவியல், சமூகம், ஆன்மீகம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பல காரணங்களை கொண்ட ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையாகும். ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அம்மனுக்கு கூழ் வார்ப்போம், அம்மன் அருள் பெறுவோம். ஏழை எளியோர் பசியார இது உதவும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.